நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து தான் பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் உள்ள வங்கிகளுக்கு இன்று வழக்கம் போல நடைபெறும் என்றும் விடுமுறை இல்லை என்றும் அறிவிப்பு வெளியாகியிருக்கு. தமிழ்நாட்டில் பொதுத்துறை, தனியார் வங்கிகளுக்கு இன்று விடுமுறை இல்லை என்றும், ஹோலி பண்டிகையான இன்று பல மாநிலங்களில் வங்கிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தமிழ்நாடு, திரிபுரா, மிசோரம், சிக்கிம், அசாம், மணிப்பூர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்று வங்கி திறக்கப்படும் என்றும் வழக்கம் போல நடைபெறும் என்றும் அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்கு எல்லாருமே ஹாலிடே அப்படின்னு தான் நினச்சிட்ருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தனியார் வங்கிகளும் கவர்மெண்ட் வங்கிகளும் செயல்முறையில் தான் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank.